Praise the Lord. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 5ஆம் அதிகாரம் 20வது வசனம். நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றார். இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். அப்போஸ்தலர்கள் மூலமாக கர்த்தர் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். இதன் மூலம் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் பொறாமை கொண்டு அப்போஸ்தலரை பிடித்து சிறைச்சாலையில் அடைத்தார்கள். ஆனால் நடுராத்திரியில் என்ன நடந்தது தெரியுமா? கர்த்தருடைய தூதன் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்தில் நின்று இந்த ஜீவ வார்த்தைகளை எல்லா ஜனங்களுக்கும் சொல்லுங்கள் என்றார். அப்படியே அவர்கள் அதிகாலமே தேவாலயத்தில் பிரவேசித்து போதகம் பண்ணினார்கள். காலையில் ஆஃபீஸ் டைம் வந்தபோது அந்த பிரதான ஆசாரியர், வேதபாரகர் யாவரும் சேர்ந்து காவற்காரரை அனுப்பி, நீங்கள் போய் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட அப்போஸ்தலரை அழைத்து வாருங்கள், அவர்களை விசாரிக்க வேண்டும் என்றார்கள். அப்போது இந்த காவற்காரர்கள் அங்கு போய், கதவு பூட்டப்பட்டிருக்கிறது, உள்ளே ஒருவரையும் காணோம் என்றார்கள். சிறிது நேரத்திலே வேறொருவன் வந்து சொல்லுகிறான், அந்த அப்போஸ்தலர் தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்போது இவர்கள் கலக்கமடைந்தார்கள். பாருங்க, இந்த வேத புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாசனமும் ஜீவ வார்த்தை என்று பார்க்க, இந்த வார்த்தைகளில் ஜீவன் இருக்கிறது. அதை அப்போஸ்தலனாகிய யோவானும் சொல்லுகிறார். 1 யோவான் முதல் அதிகாரம் முதல் வசனத்தில், ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினால் கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டு பார்த்ததுமாகி இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். இந்த வேத வசனங்கள் நமக்குள்ளே வரும்போது நமக்கு ஜீவனை உண்டாக்குகிறது, ஒரு புது பலனை கொடுக்கிறது. ஆம், மனம் திரும்புதல், நாம் தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து மனம் திரும்புகிறோம் பாருங்க, அது ஜீவனுக்கு ஏதுவானது என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், அது நித்திய ஜீவனுக்கு நேராக நம்மை வழிநடத்துகிறது என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பேதுரு சொல்லுகிறார், முதல் அதிகாரம் 1 பேதுரு 23வது வசனத்தில், அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்கள்.
இந்த தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே, இந்த ஜீவ வார்த்தையினாலே, ஜீவனுள்ளதுமான இந்த ஜீவனுள்ள தேவ வசனமான அழிவில்லாத வித்தினாலே நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம் என்று பார்க்க, மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டீர்கள். ஆம், நாம் இந்த வசனத்தினால் பிறந்தவர்கள். இந்த நாட்களில் இந்த வசனத்தின்படி ஜீவிப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு அதற்கு அருள் புரிவாராக. ஆமென். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு ஜீவ வார்த்தைகளை தந்திருக்கிறீரப்பா. இந்த வார்த்தைகளை நாங்கள் பற்றி கொண்டு இந்த உலகத்தில் சுடர்களைப் போல உமக்காக பிரகாசிக்க ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை பேர் பேராய் கர்த்தர் ஆசீர்வதி, தெய்வீக நன்மைகளால் நிரப்பும். இந்த நாளும் இவர்களுக்கு மிகுந்த சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கட்டும், வழி நடத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். God bless you.